Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீஸ் மா அதிபருக்கான நீதிமன்ற உத்தரவு, தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. நாட்டில் ஆயிரக்கணக்கான அரச நிறுவனங்கள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் சாரதிகளுக்கு எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் திகதி பின்வாங்கியது ஆணைக்குழு. கைதியின் தாக்குதலில் சிறைச்சாலை அதிகாரிகள் வைத்தியசாலையில் அனுமதி. யாழ் வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் மீட்கப்பட்ட சடலம். மகனை சித்திரவதை செய்து தாய்க்கு காணொளி, தந்தை கைது. நாளை முதல் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் ஒருவரை வாள் கொண்டு துரத்திய சந்தேக நபர் ஒருவர் கைது. தொடர்வென விரிவான செய்திகள். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவானது ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்காது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அதன் தலைவர் RMAL Ratnayake சுட்டிக்காட்டியுள்ளார். எந்தவொரு காரணத்திற்காகவும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் ஒன்றாக கையாளும் திறன் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு இருப்பதாக அவர் கூறியுள்ளார். தற்போதும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அடிப்படை வேலைகள் மாவட்ட தேர்தல் செயலாளர் காரியாலயத்தினூடாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இந்த வார இறுதியில் தீர்மானிக்கப்படும் எனவும் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டால் இரண்டு தேர்தல்களையும் ஒரே நேரத்தில் கையாளும் திறன் ஆணைக்குழுவுக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இரண்டு தேர்தல்களையும் ஒரே நாளில் நடத்த முடியாது எனவும் பொருத்தமான 2 நாட்களில் தேர்தலை நடத்த முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் 1600க்கும் மேற்பட்ட அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்கள் உள்ளதாகவும் அவற்றின் சொத்துக்கள் சரியான முறையில் நிர்வகிக்கப்படவில்லை எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அரசு சொத்துக்கள் முகாமைத்துவ சட்டத்தின் ஊடாக நாட்டின் அனைத்து அரச நிறுவனங்களின் சொத்துக்களையும் விசாரணை செய்து முறையான முகாமைத்துவத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு தயார் என அமைச்சர் கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நிதியமைச்சர் என்ற வகையில் முன்வைக்கப்பட்ட இது தொடர்பான சட்ட மூலத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இந்நிலையில் அந்த நிறுவனங்களில் சுமார் 91,000 வாகனங்கள் இருப்பதாகவும் நிலையான சொத்துக்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி அவற்றை முறையாக முகாமைத்துவம் செய்து மக்களுக்கு பயனுள்ள சேவையை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட பொருளாதார மாற்றத்துக்கான சட்டமூலம் மீதான விவாதம் இன்று விவாதிக்கப்படவுள்ளது. சாரதி அனுமதி பத்திரத்தை கருப்பு பட்டியலில் இடும் முறையொன்றை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு முதற்கட்ட மதிப்பீடுகள் இடம்பெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த தெரிவித்துள்ளார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் எதிர்வரும் வேலை திட்டம் மற்றும் தற்போதைய வேலை திட்டம் தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 3 மாதங்களுக்குள் கருப்பு பட்டியல் முறை அமுல்படுத்தப்படும் என்றும் வலியுறுத்தினார். இதன் மூலம் நெடுஞ்சாலைகளில் இடம்பெறுகின்ற வீதி ஒழுங்கு விதிகளை மீறுவதற்கு எதிராக போலீசாரினால் தண்டப்பத்திரம் வழங்கப்படும் அனைத்து சாரதிகளுக்கும் அவர்களது தவறுக்கு அமைய கருப்பு பட்டியலில் இடுவதற்கான புள்ளிகள் சேர்க்கப்படும் என்று அவர் மேலும் அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் வாரம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதியை நாடு நிச்சயமாக அறிய முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தல் திகதி வெள்ளிக்கிழமை 26ஆம் தேதிக்கு முன்னர் அறிவிக்கப்படும் என தலைவர் முன்னர் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி தேர்தல் எப்போது நடத்தப்படும் என கொழும்பில் ஊடகவியலாளர்கள் கேட்டபோதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போகம்பர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் நடத்திய தாக்குதலில் காயமடைந்த 2 சிறைச்சாலை அதிகாரிகள் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கல்முனை மேல் நீதிமன்றில் இடம்பெறும் வழக்கொன்றுக்காக குறித்த சந்தேக நபர் சிறைச்சாலை அதிகாரிகளால் மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட போது இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். உடுதும்பர பகுதியில் வைத்து இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த இரு சிறைச்சாலை அதிகாரிகளும் உடுதும்பர ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கண்டி தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பண்டத்தரிப்பு பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் பண்டத்தரிப்பு செட்டிக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த 74 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். இறந்தவரின் வீட்டிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசியதால் அயலவர்கள் அது குறித்து சோதித்த போது சடலம் வீட்டின் முன்புறத்தில் கிடப்பதை அவதானித்து பின்னர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். மரணத்திற்கான காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் நீதவான் விசாரணைகளின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. தனது 3 வயது மகனுக்கு உணவு கொடுக்காமல் சித்திரவதை செய்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கரந்தெனிய அனுருத்தகம பிரதேசத்தில் இருந்து புதன்கிழமை இரவு கைது செய்யப்பட்டதாக எல்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர். குறித்த சிறுவனின் தாய் வெளிநாட்டில் பணிபுரிந்து வரும் நிலையில் கணவனுக்கு பணம் அனுப்பவில்லை என கூறிய சிறுவனை சித்திரவதை செய்து அதன் காணொலியை மனைவிக்கு அனுப்பியுள்ளார். இந்த காணொலியை குறித்த பெண் சமூக வலைதளங்களில் வெளியிட்டதுடன் தனது 3 வயது சிறுவனை காப்பாற்றுமாறு பதிவிட்டுள்ளார். அதற்கமையவே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் எல்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழை வீழ்ச்சியில் சிறிதளவு அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த காலநிலை மாற்றம் நாளை முதல் அடுத்த சில நாட்களுக்கு காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றுக்கு வந்துவிட்டு திரும்பிய ஒருவரை வாள் கொண்டு துரத்தி சென்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வாளர்களுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று இடம்பெற்றுள்ளது. ராசாவி தோட்ட வீதியில் உள்ள வீடொன்றில் உள்ள 24 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மே மாதம் 30ஆம் தேதி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றுக்கு வந்த ஒருவரை வாள் கொண்டு மூவர் துரத்தி சென்றுள்ளனர். இதனால் அச்சமடைந்தவர் மீண்டும் நீதிமன்ற வளாகத்துக்குள் புகுந்து தஞ்சம் கோரியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் நீதவான் கட்டளைக்கமைய சந்தேக நபர்களை கைது செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பில் சந்தேக நபர் மீது ஏற்கனவே 4 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.